ஒரு துண்டு மட்டும் கொடுத்துறீங்களா? நான் அப்படியே பேர் சொல்லிடுறேன். அப்படியே லைனாக கூப்பிட்டுறேன். பொன்னுசாமி அப்படியே வந்துருங்க, அவருக்கு வாங்க. நீங்க அப்படியே கை தட்டிடலாம். கணேசன் வாங்க அண்ணா, கணேசன் அண்ணா, கணேசன் வாங்க. கவையன்புத்தூர் தமிழ்ச்சங்க தலைவர் கணேசன். அப்புறம் மேடம் உமாராணி அவங்க வாங்க மேடம், வாங்க வாங்க. அவங்க அப்படியே உட்கார வச்சிருக்கேன். சத்தியவேந்திரமே அவர் பொன்னுசாமி தான் அப்படி உட்கார வச்சிருக்கேன். அப்புறம் அப்பா வர சொல்லுமா? ஆமாங்க, வாங்க வந்துருங்க, வாங்க. அடுத்தது அப்படியே லைன் போயிடலாம். வந்து சொல்லு சொல்லுங்க. அடுத்து அண்ணா அவரு பக்கத்துல இருக்காரு, அவர் யாரு? சேலம். அண்ணா சேலம், உங்க பேர் மோகன சுந்தரம் வாங்க. அழகான பேர், நீங்களும் அழகா தான் இருக்கீங்க, வாங்க. அண்ணா நீங்க வாங்க, பாடினீங்களா? அப்படியே வாங்க. அரிமா சுந்தரம் வாங்க வாங்க, அப்படியே வாங்க வாங்க வாங்க. ராஜரத்னம் வாங்க அப்படியே. அடுத்து அப்படியே சக்திவேல் என்ன மாணிக்க வாசகம் அப்படியே வந்துருங்க. அப்படியே லைன்ல வந்துடலாம். லைன் அப்படியே வாங்க, அப்படியே வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க. கொஞ்சம் வேகமா வந்தா நல்லா இருக்கும். அப்படியே வந்துருங்க, அந்த இதுல வந்துருங்க. அண்ணா நீங்க வாங்க. அண்ணா உங்க பேர் எனக்கு தெரியல, வாங்க. லைன் அப்படியே ரெண்டு பேரும் வாங்க. எல்லாரும் சேலம் சொல்லுவா, சேலம் பெருமக்கள் உண்மையாலுமே வந்துருங்க. எனக்கு பேர் தெரியாது, எல்லாரும் வந்துருங்க. வாங்க வாங்க. சேலத்துக்காரர் எல்லாரும் வந்துருங்களேன், வாங்க. இந்த மேடையில் இருக்கிறவங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்தீங்கன்னா பரவாயில்ல, ஒரு 10 நிமிடம் அமருங்க, 10 நிமிடம்.
இந்தாம்மா சுதீப், சுதீப் இப்படி வா, உட்காரு, வா, இங்க வா.
சேலம் அப்படியே வாங்க வாங்க வாங்க, கொஞ்சம் வேகம். நீங்க உட்காரல இல்லையா? ஆனா நீங்க உட்காரல. இல்ல இல்ல, அவங்க உட்காரல. வந்துட்டீங்களா? சேலம் இருக்கிற இடத்துல போட்டுக்கோங்க, எப்படி பண்ணாலும் சரி. சேலத்து தமிழ் ஆர்வலருக்கு மிக மிக நன்றி. நீங்களே வந்தீங்களா, மிக மிக நன்றி எங்கள் கம்பன் கலைக்கூடத்தின் சார்பாக. உட்காருங்க. அடுத்து அகிலாண்டேஸ்வரி வாங்க. நீங்க தான் அழகா நூல் தொகுப்பு கொடுத்தீங்க. வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வந்துருங்க, அப்படியே போய் வந்துருங்க வந்துருங்க. ஒரு விமர்சனத்துக்கு ஒரு துண்டு. வாங்க வாங்க மலர் கொடுங்க, வாங்க மலர்னு. அப்படியே அடுத்து கனகராஜன் அப்படியே வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க. கவிதா தேவி சொல்லிடுறேன். ஓ நீங்க தானேவா? வாங்க வாங்க, துண்டு பிரிச்சு கொடுங்க, அப்பதான் சீக்கிரம் கொடுக்க முடியும். பிரிச்சு கொடுங்க. தாத்தா பிரிச்சுட்டு இருக்காருல்ல, நீங்க கொடுங்க மலர். கவிதா தேவி வாங்க, நிர்மலா காலேஜ் வாங்க வாங்க. கனகராஜ் வாங்க. வாங்க. கோபால் ராமச்சந்திரன் அப்படியே வாங்க. அண்ணா அப்படியே பக்கத்துல வாங்க வாங்க வாங்க. நீங்க கூட இல்லை, அப்படியே லைன் எல்லாரும் வந்துருங்க அப்படியே. சிறுமுகை செல்வராஜ், தெய்வசிகாமணி, ரவிச்சந்திரன் அண்ணா நீங்க கண்ணாடி வாங்க வாங்க. உங்க பேர் தெரியல, நான் வாங்க. வாங்க லைன்ல வாங்க வாங்க, அப்படியே லைன்ல. ஸ்டீபன் ராஜ் வந்துருங்க அப்படியே லைன்ல. ஸ்டீபன் ராஜ் உங்க நண்பரை கூட்டிட்டு வந்துருங்க. வாங்க. மலர் மலர் வந்துருங்க, பரவாயில்ல. வாங்க வாங்க, கொஞ்சம் வேகமா வாங்க பார்க்கலாம். சொன்ன மாதிரி தலைவரும் துணைத் தலைவரும் போய் போட்டோம். வாங்க.
அண்ணன் சுந்தரமூர்த்தி அண்ணன் வாங்க. சுந்தரமூர்த்தி அண்ணன் வாங்க. சுந்தரமூர்த்தி அண்ணன் வாங்க. முரளி, நம்ம ஆசிரியர் சிவகுமார் அண்ணன், வீரலட்சுமி அம்மா எல்லாம் வாங்க. மலர்னு கோவிந்தராஜ் அண்ணன் வாங்க. வெளியே யாராச்சும் நண்பர்கள் இருந்தா வர சொல்லுங்க. ஆனந்தி அப்படியே நில்லுங்க, இல்ல டைம் இல்ல, வாங்க. நான் இல்லை. நன்றி சொல்றீங்க, எனக்கு எல்லாருமே வாங்க அண்ணா, வாங்க. நீங்க ஜீவா வாங்க, ஜீவானந்தம் வாங்க, வாங்க வாங்க, லைன்ல வாங்க, எல்லாருமே வாங்க வாங்க. ஞானப்பிரகாசம் வாங்க. என்ன கேள்வி, ஞானப்பிரகாசம் வர வேண்டாமா? நான் பார்த்து பார்த்து சொல்ல வேண்டியதா இருக்கு. நாங்க வேற யாராச்சும் மரியாதை செய்யலைன்னா தயவு செய்து தவறு நினைச்சுக்காதீங்க. நண்பர் பாக்யராஜ், பாக்யராஜ் எங்கிருந்தாலும் வர வேண்டும் மேடைக்கு. பாக்யராஜ் வாங்க வாங்க. நண்பர் அனுராதா, ஓ கவிதை எழுதுனவரா? பாக்யராஜ் கவிஞர் அனுராதா வாங்க. திருநாவுக்கரசு வாங்க, எங்க இருக்கீங்க வாங்க. திருநாவுக்கரசு வாங்க. அனுராதா வாங்க. சுமதி மேம் வாங்க. சுமதி போய்க்கிங்க. சரி, சுமதி மேம், சந்திரபிரியா, அப்புறம் 3 பேர் தான் நின்று இருக்கீங்கல்ல. சரி, தொகுப்புரை வழங்கி இல்லைண்ணா நான் இல்லை, நீங்களா? சார் தொகுப்புரை வழங்கிய பானு வாங்க. அவரு வரமாட்டார். ஜெயபானா.
இங்க பாருமா, நேரா நேரா.
இல்ல இல்ல, நான் பேசிக்கிறேன்.
ஓடி வாங்க,
நான் பேசுற அளவுக்கு போட்டோ பரவாயில்ல, வெறும் சேர் தான் பயன்.
சுமதி நீங்க வாங்கிட்டீங்களா?
ஆறுமுகம் இங்க பாருங்க கொஞ்சம். ஆறுமுகம்
ரமணி வா, ஓடி வா, ஓடி வா, சீக்கிரம் வா. ரமணி, இது ஒரு இது வந்து சாப்பிடுறதுக்கு வரும்.
ஏன்
ஒரு நிறைய பேசும், ஆனா வந்து இப்ப பேச மாட்டேங்குது.
அண்ணா, நீங்க யாரு? ஹலோ, பின்னால போற நீங்க வாங்க. அண்ணா நீங்க எல்லாருக்கும் மரியாதை செஞ்சா வீரலட்சுமி கூப்பிட்டேன்.
வீரலட்சுமி அம்மா சரி, ஓகே, நீங்க ஆரம்பிச்சிருங்க.
சரி சரி. கவையம்புத்தூர் தமிழ்ச்சங்கனுடைய கணேசனை வந்து நம்முடைய மருத்துவருக்கு வந்து மரியாதை செய்யப்படுகிறார். ஐயா சரி, எனக்காக ஒரு 5 நிமிடம் அமருங்கள். நன்றி உரையும் போது நான் வெறும் காலி சேர் பார்த்து சொல்ல முடியாது, தயவு செய்து.
அம்மா எடுத்து
கம்பன் கலைக்கூடத்தின் மருத்துவர் ஐயாவின் தமிழ் பணியை பாராட்டி கவையன்புத்தூர் தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக நா. கணேசன் ஐயா அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
முதல்ல மைக்கு வாங்கிடுங்க.
ரவிச்சந்திரன் வாங்க.
சரி வாங்க.
ரவி
சரி, கொஞ்சம் இருக்கையில் உட்காந்தீங்கன்னா பரவாயில்ல.
ஒரே நிமிஷம் வாங்க.
உட்காருங்க, நன்றி உரை முடிச்சுட்டாரு, அப்புறம் கிளம்பிக்கலாம்.
நீங்க இருக்கையில் உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு கொஞ்சம் கூடுதலா கிடைக்கும். வாங்க.
பானுமதி, நெல் நெல் சீக்கிரம். அனுராதா வாமா இந்த பக்கம்.
சரி.
ஒரே அனுராதா அம்மா
ஒரே போட்டோ டக்குன்னு.
ஒரே ஒரு நிமிஷம்.
நீங்க ஸ்டார்ட். உட்காந்துடலாம்.